தமிழகத்தில் வரும் காலத்தில் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாத வரலாற்றை படைக்கும் நாளாக ஜூன் நான்காம் தேதி அமையும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எம்எல்ஏ தெரிவித்தார்.
என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அப்படி வருகிற போது நம்முடைய இயக்கத்தை தமிழ் மண்ணிலே எதிர்காலத்தில் யாராலும் வீழ்த்த முடியாத என்ற வரலாற்றை படைக்கிற நாளாக ஜூன் நான்காம் தேதி அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் அமைப்புச் செயலாளருமான செங்கோட்டையன் எம்எல்ஏ பேரன் மிதிலேஸ்க்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மகேந்திரன் எம்எல்ஏ மகள் விது பிரதீக்ஷாவுக்கும் வரும் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கோவையில் வைத்து தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் திருமண வரவேற்பு விழா நடைபெறுகின்றது. இந்த திருமணத்திற்கு தமிழகம் முழுவதும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தொழிலதிபர்கள் என அனைவருக்கும் திருமண வரவேற்பு அழைப்பிதழை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எம்எல்ஏ வழங்கி வருகின்றார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு திருமண வரவேற்பு அழைப்பிதழை தூத்துக்குடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து இன்று வழங்கினார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், மாநில அமைப்பு சாரா தொழிலாளர் சங்க இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் பொற்கிளி ஜான்சன், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், முருகன், சேவியர், செண்பகச்செல்வம் மற்றும் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அணிகளின் நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, மாநகர பகுதி பேரூராட்சி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் ஆகியோரை நேரில் சந்தித்து ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கழக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தனது இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொள்ள அழைப்பிதழை வழங்கினார். அதன் பின்னர் பேசிய அவர், அதிமுகவை பொறுத்தவரை மனித நேயத்தோடு பல பேர் உள்ள காரணத்தினால்தான் இன்றும் இந்த இயக்கம் உயிரோட்டமாக உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அனைவரும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு யார் வேட்பாளர் என்று பார்க்காமல் தான் நிற்பது போல் நினைத்து அனைவரும் சிறப்பாக தேர்தல் பணியாற்றினார்கள். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுகவின் வெற்றி என்பது பல இடங்களில் உறுதி செய்யப்பட்டுவிட்டது. எனவே தமிழகத்தில் வரும் காலத்தில் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாத வரலாற்றை படைக்கும் நாளாக ஜூன் நான்காம் தேதி அமையும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எம்எல்ஏ தெரிவித்தார்.
இயக்கத்தை காணுகிற போது இந்த இயக்கம் என்றைக்கும் அழியாது என்ற இயக்கம் என்ற முதல் முதலே அவர் துவங்கினார். அந்த இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் எல்லோருமே மனிதநேயத்தோடு தன்னிடத்திலே பொருள் இருக்கிறதோ இல்லையோ கடனை வாங்கியாவது இந்த இயக்கத்திற்காக தங்களை செலவு செய்து கொண்டிருக்கிற பல பேர் இங்கே இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த இயக்கம் இன்றைக்கு உயிரோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தேர்தல் களத்திலே நான் பார்க்கின்ற போது பல இடங்களுக்கு நான் சென்று வருகிற போது நான் பார்த்தேன். எல்லோரிடத்திலும் கேட்கிற போது நானே வியந்து போனேன். ஏன் என்று சொன்னால், இந்த இயக்கத்திலே தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு யார் வேட்பாளர் என்று கூட பார்க்கவில்லை. நாம் நிற்கிறோம் என்ற முறையிலே தான் வேட்பாளரை இந்த தேர்தல் களத்தை பொறுத்தவரையிலும் தொண்டர்களிலிருந்து பொறுப்பாளர் வரையிலும் அத்தனை பேருமே தியாகத்தை செய்துதான் இந்த இயக்கத்தை இன்றைக்கு வேரூன்றி செய்திருக்கிறீர்கள். அதற்காக எங்களை பொறுத்தவரையிலும் எங்கள் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் வெற்றி என்பது சில இடங்களிலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய களத்தை பொறுத்தவரையிலும் திமுக மீது இருந்த வெறுப்பு என்பது இதுவரையிலும் இல்லாத ஒரு வெறுப்பு மக்களிடத்தில் இருந்தது. அதை சரியான முறையில் அறுவடை செய்ய போகிறோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அப்படி வருகிற போது நம்முடைய இயக்கத்தை தமிழ் மண்ணிலே எதிர்காலத்தில் யாராலும் வீழ்த்த முடியாது என்ற வரலாற்றை படை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.